இப்போ உங்க பண்ணையில பார்த்தா நிறைய வெளி மாநில ஆடுகள் தான் வந்து பார்க்க முடியுது. வெளி மாநிலங்கள்ல இருந்து மட்டும்தான் ஆடுகளை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வெளி மாநிலத்திலிருந்து மட்டும்தான் ஆடு எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போதைக்கு வந்து ஆமா, வெளி மாநிலத்திலிருந்து மட்டும்தான் ஆடு எடுத்துட்டு வர்றோம். வெளி மாநிலம்னு சொன்னீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடுகள் எங்கெங்கிருந்துலாம் வருது அப்படின்னா ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து வருது. ஹைதராபாத், எல்லா இடத்துல இருந்துமே ஆடு வருது. எதனால வெளியே இருந்து வருது அப்படின்னா, அப்ப நம்ம கிட்ட ஆடுகளே உற்பத்தியே இல்லையா அப்படின்னா, தரவுகள் படி வந்து பாத்தீங்கன்னா டேட்டா வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவுல வந்து தமிழ்நாடு தான் 4வதோ 5வதோ அதிகமான ஆடு ப்ரொடக்ஷன், அதாவது கோட் அண்ட் ஷீப் ப்ரொடக்ஷன்ல இருக்கு. பட் இருந்தாலும் எதனால நம்ம இவ்வளவு தூரம் வெளியே இருந்து நம்ம ஆடுகளை கொண்டு வர்றோம் அப்படின்னா, ஆடுகளை வந்து அதாவது வந்து கன்சியூமர்ஸ்ன்னு சொல்ற ஆடுகளை நம்ம மீட் எடுத்துக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சவுத்து ஸ்டேட்ஸ்ல ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதாவது வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீட் கன்சியூம் பண்றவங்க ஜாஸ்தி. அதாவது யாரை கம்பேர் பண்றப்ப நான் நார்த் இந்தியாவில கம்பேர் பண்றப்ப, அதனால வந்து நமக்கு இங்க அழிவும் ஜாஸ்தியா இருக்கு, அதாவது அழிமானமும் ஜாஸ்தியா இருக்கு. ஆடுகளை எவ்வளவு தூரத்துக்கு வருதோ அவ்வளவு வித்தும் போயிருது. இப்ப நீங்க நம்ம ஊர்ல வந்து ஒரு இப்போ சேலம் எடுத்துக்கோங்களேன், சேலம்ல இருக்க ஒரு சந்தை இல்ல ஒரு நாமக்கல்ல இருக்க ஒரு சந்தை அப்படின்னா அங்க இருக்க ஆடுகள் வந்து ஓரளவுக்கு அங்க இருக்கவங்களுக்கான சப்ளைக்கே வந்து போதுமானதா இல்லை. இதுல இன்னொரு ரொம்ப குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சைட்ல எல்லாமே, அதாவது ஆந்திரா கர்நாடகால இருந்தே சொல்றேன், செம்மறிகளோட ப்ரொடக்ஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கு, செம்மறி ஜாஸ்தியா இருக்கு. வெள்ளாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான உற்பத்தியில தான் இருக்கு. நீங்க எந்த சந்தைக்கு போனாலும் எந்த பண்ணைகள்ல போய் பாத்தீங்கன்னாலும் செம்மறி ஆடுகளை ஜாஸ்தியா பார்க்க முடியும். வெள்ளாடுகள் அந்த அளவுக்கு பண்ற ஆட்கள் வந்து இல்லை. அப்ப வந்து நம்ம கட்டாயமா ஒரு அண்டை மாநிலத்தோட சப்ளையை டிபெண்ட் பண்ணி தான், அதாவது அதை சார்ந்து தான் நம்ம இருக்க வேண்டியதா இருக்கு. உள்ள இருக்க டிஸ்ட்ரிக்ட்ஸ், அதாவது மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், அங்க இருக்கவங்களுக்கு இவ்வளவு வெளிமாநில ஆடு இங்க வருதா அப்படின்னு உண்மையிலே தெரியாம இருக்கும். நீங்க சென்னை வந்தீங்க அப்படின்னா தான் தெரியும், ஒரு வாரத்துக்கு எத்தனை ஆயிரக்கணக்கான ஆடுகள் வந்து நம்ம வெளி மாநிலத்திலிருந்து இங்க இறக்குமதி பண்றோம் அப்படிங்கிறது தெரியவே வரும். ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த அந்த விஷயம் தெரியாது. அப்போ சென்னையில இருக்கவங்க மட்டும் இந்த வட மாநிலத்து ஆடு சாப்பிட்றாங்களான்னா அதுவுமே கிடையாது. நீங்க கோட் அப்படின்னு, அதாவது ஆடுகள் அப்படின்னு வந்துட்டீங்கனாலே அது வந்து வட மாநிலத்திலிருந்து சென்னைக்கு வந்து, சென்னை வந்து ஒரு ஹப் மாதிரி, ஒரு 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 ஸ்டாக் பாயிண்ட் சந்தை மாதிரி. அங்கிருந்து ஈரோட்டுக்கு, நாமக்கல், சேலம், கன்னியாகுமரி, மதுரை, திருச்சின்னு எல்லா ஊர்களுக்கும் இந்த ஆடு போகுது. ஆடு அப்படின்னு, அதாவது கோட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நிறைய போகுது. ஷீப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆந்திரா, கர்நாடகால இருந்து வந்து சவுத் சைடு மதுரை, நாமக்கல், திண்டுக்கல் இந்த மாதிரி ஊர்கள்ல இருந்து நமக்கு ஷீப் வந்து இங்கிட்டு சென்னை மாதிரியான ஏரியாவுக்கும் நமக்கு வருது, தாராளமா அது இருக்கு. அப்போ வந்து ஆடுகளை பொறுத்த மட்டுக்கும் நம்ம கட்டாயமா வந்து அண்டை மாநிலத்தோட சப்ளையை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அண்டை மாநிலம்னு சொல்றதை விட கம்ப்ளீட்டா வந்து நார்த்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஆடுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. மாநிலங்கள் பெருசு, நிறைய வந்து விவசாயம் சார்ந்த ஊரு, விவசாயம் சார்ந்த ஊரா மட்டுமே அவங்க இன்னும் நிறையவே இருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து இருந்ததுல இருந்து இன்னைக்கு வந்து நமக்கு இதே கேள்விக்கு நான் நிறைய முறை பதில் சொல்லியிருக்கேன். நான் டெக்னாலஜி, அதாவது வந்து தொழில்துறை நமக்கு நிறைய ஆயிடுச்சு. ஐடி போயிட்டோம், ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ், அதாவது வந்து மருத்துவம் சார்ந்த தொழில்துறை, உற்பத்தி தொழில், இது நிறைய வந்து வந்துட்டனால நம்மளோட அந்த வெறும் விவசாயம் சார்ந்தே இருந்த தொழில்கள் எல்லாமே மாறி மாறி ஜென்ரேஷன், அதாவது அடுத்தடுத்த தலைமுறைகள்ல மாறி மாறி போயிருச்சு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அங்க நார்த்ல எல்லாம் வந்து வெறும் விவசாயம் சார்ந்தே தான் ரொம்ப இருக்கு. அங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் கம்மி, இந்த மாதிரி ஐடி தொழில்துறை கம்மி, மெடிக்கல் அதாவது மருத்துவம் சார்ந்த தொழில்துறைகள் கம்மி. அப்போ வந்து அங்க ஆடுகளோட உற்பத்தி நிறைய இருக்கு. நிறைய சொல்லுவாங்க ஆடுகள் வந்து விவசாயிகளின் ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடை வந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் வளர்க்குறோம், கொண்டு போய் வித்துறோம், நம்ம கையில பணம் கிடைக்குது. அதை தான் அவங்க ஏடிஎம்னு சொல்றாங்க. அப்ப இந்த கால்நடைகளை சார்ந்த தொழில் அங்க ஜாஸ்தியா இருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய காரணம் வந்து அங்க வந்து அதை கன்சியூமர்ஸ், அதாவது வந்து ஆடுகளை சாப்பிட்றவங்க வந்து வந்து ரொம்ப கம்மி. கறி சாப்பிட்ற மாதிரி பொருளாதார ரீதியாவுமே அவங்க கறியை வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அவங்க இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நான் வெஜிடேரியன்ஸ் அங்க கிடையாது. அதாவது அசைவம் சாப்பிட்றவங்களோட சதவீதம் வந்து அங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு இங்க வந்து பாத்தீங்கன்னா 90% பேர் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடுறோம். சொல்ல போனா 95 அந்த மாதிரி அதிகமா நான்வெஜ் சாப்பிடுறோம். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட இப்ப நீங்க நிறையவே பார்க்க முடியும். ஒரு முன்னாடி ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு பண்டிகை நாட்கள்ல தான் அசைவம் சாப்பிடுவாங்க. அதுவும் மெயினா ஆட்டுக்கறி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பண்டிகை நாட்கள்ல சாப்பிடுற மாதிரி இருந்த முறை மாறி அது அப்புறமா மாசம் மாசம் சாப்பிடுற மாதிரி வந்து 2 வாரத்துக்கு ஒரு முறைன்னு வந்து இன்னைக்கு ஒரு வாரத்துக்கே 1-2 வாட்டி இல்ல 3 வாட்டி வாங்கி சாப்பிடுற மாதிரியான ஒரு முறை மாறி இருக்கு. இது எதனால அப்படின்னா வெறும் பழக்க வழக்கத்தால மட்டும் இல்ல, ஓரளவுக்கு பொருளாதார ரீதியா நம்ம கொஞ்சம் முன்னேறி இருக்கோம். ஒரு ஒரு கறியை நம்ம வாங்கி சாப்பிட முடியிற ஒரு ஒரு அந்த ஒரு தட்டுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கேட்டது மாதிரி வந்து ஏன் வெளி மாநிலத்து ஆடு மட்டும் பண்றோம்னா ஆடுகளோட அவைலபிலிட்டி அங்க ஜாஸ்தி. சந்தைகள், ஒரு சந்தைக்கு போனோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி 1000 ஆடு 2000 ஆடு ஒரே நாள்ல ஒரே சந்தையில நம்மளால வாங்க முடியும். அவ்வளவு ஆடுகள் வரும். இப்ப நான் உங்களுக்கு வீடியோலே காட்டுறேன்.
ஒரு சந்தைக்கு போனா 50,000 ஆடு அப்படி வரும். அவ்வளவு பெரிய பெரிய சந்தைகள் இருக்கும். இப்ப நம்ம ஊர்களில் இருக்க சந்தைகள்ல அவ்வளவு ஆடுகள் உங்களால கட்டாயமா பார்க்க முடியாது. ஒரு சந்தைக்கு போனீங்கன்னா அதிகபட்சமா ஒரு 75 ஆடு 100 ஆடு வாங்குறதே கொஞ்சம் சிரமமா இருக்கும். வியாபாரிகள், அதாவது வாங்குறவங்களும் நிறைய இருப்பாங்க. ஆடுகளோட வரத்தும் அந்த அளவு இருக்காது. சின்ன சின்ன சந்தைகளா இருக்க மாதிரி இருக்கும். அங்க இருக்க சந்தைகள் எல்லாமே ரொம்ப பெருசு பெருசு, அதனால வாங்குறோம். அங்கிருந்து வர்றதுனால இந்த ஆடுகள் வந்து நல்ல ஆடா, இதை சாப்பிடலாமா கூடாதா, இது பண்ணைகள்ல வளர்க்குற மாதிரி, அதான் ஏதோ ஊசி போட்டு வளர்க்குற மாதிரி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சொல்ல போனா நம்ம ஊர்ல எந்த அளவுக்கு இயற்கை முறையில இந்த ஆடுகள் வளருதோ அதே மாதிரி அங்க இயற்கை முறையா நல்ல மேய்ச்சல் முறையில வளர்ற ஆடுகள் தான் அங்கேயுமே. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கோதுமை, சோளம் விவசாயம் ஜாஸ்தி. அறுவடைகள் முடிஞ்ச உடனே அதை ஃபுல்லாமே ஃபீடாகுங்க, அதாவது தீவனமா கன்வெர்ட் பண்ணி போட்டுறதுனால சொல்ல போனா இதை விட இன்னும் நல்ல ஹெல்த்தியான ஆடுகளாவே அங்க வரும். நீங்க ஆடுகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த காரணங்களாலதான் நம்மன்னு கிடையாது, நிறைய பேர் வந்து வட மாநிலத்தோட ஆடுகளை சப்ளை எதிர்பார்த்தோ இல்லை போய் வாங்கிட்டு வர்றதோ காரணம் வந்து இதுதான். அவைலபிலிட்டி, நம்பர் ஆஃப் கோட்ஸ் வந்து, அதாவது கோட் ஆடுகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி, சந்தைகளோட அளவுகள் பெருசு, நீங்க நினைக்கிற மாதிரி ஆடுகள் வாங்கலாம். ரெண்டாவது வந்து நமக்கு போதுமான உற்பத்தி இல்லை, நமக்கு இன்னுமே வந்து சப்ளை அதிகமா வரணும். வந்ததுனாதான் நம்ம வந்து ஆடுகளோட கறி விலையில இன்னும் கம்மியா நம்மளால பண்ண முடியும். இல்லை இப்ப இப்படி கேட்கிற உங்ககிட்ட இப்ப அந்த பக்கம் இருந்து வர்ற ஆடுகள்லாம் வரல, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஒரு சும்மா ஒரு பேச்சுக்காக ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு 10,000 ஆடு நமக்கு தேவைப்படுது. இல்ல ஒரு சென்னை மாதிரி ஒரு ஊருக்கு மட்டுமே 10,000 ஆடு தேவைப்படுது. இல்ல மதுரைக்கு மட்டும் ஒரு 5,000 ஆடு தேவைப்படுது. நம்ம கிட்ட 3,000 ஆடு தான் இருக்கு. 2,000 ஆடு நம்ம பற்றாக்குறையில இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஆடுகளோட விலை ஜாஸ்தியாகும், கறியோட விலை ஜாஸ்தியாகும். கறியை வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் வந்து கட்டாயமா வந்து இதனால பாதிக்கப்படுவாங்க. ஆடுகளோட சப்ளையை ஜாஸ்தியா கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க. 5,000 ஆடு தேவைப்படுற இடத்துல நம்மகிட்ட 5,000 இருக்கு, இல்லாட்டி 6,000 ஆடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல நம்மள விலையை கட்டுக்குள்ள வைக்க முடியும். இன்னைக்கு ஒரு ஊர் பக்கம் போனீங்கன்னா 700 ரூபாயில இருந்து ஆட்டுக்கறி மட்டன் கிடைக்குது. சிட்டி மாதிரி, அதாவது சென்னை மாதிரி ஊர்களுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு 900 ரூபாய் 1000 ரூபாய் வரையும் போகுது. இந்த விலை வெளி மாநிலத்திலிருந்து ஆடுகள் வரத்து வந்து குறைஞ்சாலோ இல்ல பாதிக்கப்பட்டாலோ இது எது என்ன ஆகும் அப்படின்னா இங்க கறியோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியா போயிடும். சராசரி மக்கள் ஒரு புரதத்தை நம்பி இருக்க மக்கள் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிற பொருள் அவங்களுக்கு கை கெட்டாத ஒரு விலைக்கு போகும். அந்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. பட் இது வந்து சப்ளை இருக்கிறதுனால இது ரொம்ப கரெக்டா போயிட்டு இருக்கு. இன்னுமே சப்ளை இல்லை, நம்மளோட உற்பத்தி அதிகமாச்சுன்னா நம்ம அடித்தட்டு மக்கள் கூட இதை ஒரு கறியை வந்து பிரியப்பட்ட மாதிரி அடிக்கடி வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு விலைக்கு நம்ம பண்ண முடியும். அதோட ஒரு பெரிய முயற்சி தான் நாங்க பண்றோம். ஏன் கொள்முதல் விலையை, விற்பனை விலை எல்லாத்தையும் இவ்வளவு கட்டுக்குள்ள வைக்கணும், இவ்வளவு கணக்கு பண்ணி கரெக்டா கொண்டு போய் கொடுக்கணுங்கிறதே வந்து எப்படின்னா ஒரு சராசரி குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் அந்த ஆடு வந்து வாங்குற மாதிரி ஒரு விலைக்கு போய் சேரணும். அதுதான்.
அப்ப நீங்க உள்ளூர் ஆடு வியாபாரிகள்ட்ட கொள்முதல் பண்ண போறது இல்லையா? இல்ல பண்ணலாம்னு ஐடியா எதுவும் இருக்கா?
உள்ளூர்ல இருக்கவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா கொள்முதல் பண்ணுவோம். அதுக்கான வேலைகளை ஆல்ரெடி நாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருக்க சின்ன சின்ன வளர்ப்பாளர்கள், விவசாயிங்க, இவங்க எல்லாரையும் போய் சந்திச்சு இதுக்கான சந்தர்ப்பங்கள், சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதாவது ஒரு மொத்த கொள்முதல் மாதிரி நம்ம கொண்டு வரணும், இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உற்பத்தி திறன் என்ன இருக்கு, எவ்வளவு ஆடுகள் நம்ம சப்ளை எடுக்க முடியும் ஒரு வாரத்துக்கு, ஒரு ஒரு பகுதி சின்ன பகுதி போனா எவ்வளவு எடுக்க முடியும், அப்ப எந்தெந்த பகுதிகளில் அதிகமான ஆடுகளோட உற்பத்தி வளர்ச்சி இருக்கு அப்படிங்கறத எல்லாமே பண்ணிருக்கோம். பிளஸ் வந்து கொள்முதலுக்கு ஒரு இப்ப நம்ம போய் சந்தைகள்ல எடுக்கிறது மாதிரி இவங்க கிட்ட ஒரு கொள்முதல் முறை என்னென்ன மாற்றங்களோட நம்ம அவங்ககிட்ட கொண்டு போனா அவங்களுக்கும் பெட்டரா இருக்கும், நமக்கும் பெட்டரா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் மதுரை பக்கத்துல இருக்க அலங்காநல்லூர்ல போய் ஒருத்தர்கிட்ட நான் ஆடு வாங்க போறேன்னா நான் போனோடனே என்ன செக் பண்ணுவேன், ஆடுகள் வந்து நம்மளோட எப்பயும் போல தண்ணி தீவனம் எப்ப சாப்பிடுது, அப்ப எவ்வளவு நேரம் கழிச்சு நான் அதை எடை போடுவேன், ஆடுகளை எப்படி நான் தரம் பிரிப்பேன், இந்த தரத்தை நான் இப்படிதான் பிரிக்கிறேங்கிறத அவங்க கிட்ட முதல்ல சொல்லணும். தரம் பிரிக்கிறதுனா என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, இந்த தரங்களை நான் இப்படிதான் பிரிக்கிறேங்க, இந்தந்த இதுக்கு இந்த மாதிரி விலை வைப்பேன், நான் இந்த உயிரடைக்கு இவ்வளவு விலை கொடுப்பேன். ஒண்ணு, அவங்களுக்கு நார்மலா இப்ப சப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களோட நம்மளோட விலை வந்து பெட்டரான விலையா இருக்கா. இப்ப அவங்க யார்ட்டையோ ஒருத்தவங்கள்ட்ட ஆடு கொடுத்துட்டு இருப்பாங்க, அவங்கள விட நம்ம நல்ல விலை கொடுத்து நம்ம வாங்க போறோமா, இல்ல அவங்களோட வேலை கம்மியா போக போகுதா, அப்படி கம்மியாச்சுன்னா இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, இல்ல சரியான விலைக்கு போகுதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒர்க் பண்ணி தான் இந்த உள்ளூர் விவசாயிகிட்ட இருந்து ஆடு வளர்ப்பாளர்கள் இருந்து நம்ம ஆடுகளை வாங்க முடியும். நம்ம திடீர்னு போய் வாங்க ஆரம்பிச்சு ஒரு 2 வாரம் வருது, அப்புறம் ஒரு ஆடு கிடைக்கல, அப்புறம் ஒரு வாரம் வருது வரல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா இது 2 விதத்துல பாதிக்கும். நம்மளோட லோக்கலா இருக்க, அதாவது வந்து உள்ளூர் விவசாயிகள்கிட்ட இருக்க நம்பிக்கை திறன் வந்து ஒண்ணு ஒரு ஒரு பிரச்சனையாகும். சப்ளை நம்ம யாருக்கு ஆடுகள் கொடுக்குறோமோ அவங்களுக்கு என்னங்க ஒரு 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 வாரம் ஆடு கிடைக்குது, ஒரு வாரம் ஆடு கிடைக்க மாட்டேங்குது, இந்த பிரச்சனை வரும். அப்ப இதை ஒரு சரியான முறை ஒரு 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 ப்ராசஸ் ஒன்று ரெடி பண்ணிட்டு இதை வந்து ரெகுலராகவே ஆடுகள் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். கட்டாயமா வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளூர்ல ஆடு எடுப்போம். அதுக்கான ஒரு பெரிய ஒரு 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 திட்டம் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கிராமப்புறங்கள் ஆடுகளை வாங்கி கொடுத்து வளர்த்து நம்மளே எடுத்துக்கிற மெத்தட் ஒன்று பண்ணுறோம். இல்லை நானே பெரிய வளர்ப்பு வச்சிருக்கேன், பண்ண வச்சிருக்கேன் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து நாங்கள் எப்படி எடுத்துக்குவோம்? இந்த மாதிரி எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கட்டாயமாக உள்ளூர்ல ஆடு எடுக்கும்.
இப்ப சென்னையில இருக்க டிஎம்சி மாதிரி மதுரையில ஒண்ணு ஓபன் பண்ணிருக்கீங்க இல்லையா, மதுரை யூனிட், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மதுரை யூனிட் இன்னும் ஓப்பன் ஆகலை. மதுரை யூனிட் வந்து இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது நடுவில் கொஞ்சம் மழை இந்த பிரச்சனைகளால் வந்து தடைப்பட்டுட்டே இருந்தது. ஒரு இன்னும் இந்த டிசம்பர் 20, 25 இந்த தேதிக்குள்ள ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ சென்னையில் இருக்க மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 18,000 சதுரடி இருக்க ஒரு பெரிய சேல்ஸ் பாயிண்ட்டு. ஆடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை சரௌண்டிங்கில் இருக்க சின்ன சின்ன ஊருக எல்லாத்துக்குமே அங்கேருந்து சப்ளை போகிற மாதிரி நம்ம பண்ணுறோம். ஏற்கனவே நமக்கு மதுரைக்கு இங்கேருந்து சப்ளை இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாகிற மாதிரி அங்கேருந்து ஒருத்தவங்க இங்கே வந்து சென்னை வந்து எடுக்கிறப்ப ஒரு ஆட்டுக்கு சராசரியாக அவங்க வந்து 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா வரைக்கும் அவங்களுக்கு போக்குவரத்து செலவாகுது. இப்போ நம்ம மதுரைக்கே அங்கே சப்ளை போயிட்டோம்னா அந்த 250 ரூபா, 300 ரூபா அந்த வியாபாரிகளுக்கு வந்து ஒரு லாபகரமான விலையில இல்லை கம்மியான விலையில நம்மளால கொடுக்க முடியும். அதனால தான் மதுரைக்கு போகிறோம். சிவகங்கை, பரமக்குடி, மதுரை, இந்த மதுரை சுற்றி இருக்க எல்லா ஊருக்குமே அந்த அந்த பிளான் பண்ணுறோம். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக வர்ற மாதிரி வந்து போகிற இடம் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பாண்டி கோவில் ரோடுன்னு சொல்லுவாங்க, பைபாஸ் ரோடு, அந்த ரோட்ல தான் பண்ணியிருக்கோம். ஒரு 20 நாள் அதிகபட்சம் ஓப்பன் பண்ணிடுவோம்.
இப்ப மதுரை யூனிட் ஓபன் பண்ணிட்டீங்க இல்லையா, இதுக்கப்புறம் ஏதாவது பிளான் இருக்கா?
மதுரை யூனிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒருவேளை கோயம்புத்தூர் இல்லை ஈரோடு இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூனிட் ஒன்று பண்ணுவோம். அதாவது இந்த சேல்ஸ் பாயிண்ட், ஆடுகளோட விற்பனை மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிப்போம். இப்போதைக்கு இந்த 2-3 யூனிட் பண்ணதோட வந்து அடுத்தடுத்து யூனிட்ஸ் மேபி பிளான் பண்ணுவோம். அதாவது வந்து சென்னைக்குள்ள, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு 5 விற்பனை மையம் மாதிரி உருவாக்கணும்னு நினைச்சோம். சென்னை ஒன்று இருக்கு, மதுரை ஒன்று ரெடி ஆயிருச்சு, கிட்டத்தட்ட முடியும். அதுக்கப்புறம் ஈரோடோ இல்லை கோயம்புத்தூரோ அதை மையப்படுத்தி ஒரு யூனிட் ஒன்று பண்ணுவோம். இதுதான் இப்போதைக்கு இம்மீடியட்டா இருக்க பிளானு. அதுக்கப்புறம் இன்னும் பிளான்ஸ் இல்லை.
டிஎம்சி நீங்க இப்ப வந்து பிரான்ச்சைசி கொடுப்பீங்களா?
ஃப்ரான்ச்சைசினா 2 கேட்குறாங்க. ஒன்று ஸ்டோர் ஃப்ரான்ச்சைசி, அதாவது நம்ம கடை இருக்கு பாருங்க, அந்த மாடர்னான நியூ ஏஜ் புச்சர் ஸ்டோர்ஸ், அதாவது நவீனமயமாக்கப்பட்ட இந்த கறிக்கடைகள், மீன் கடை, அந்த மாதிரி அதையும் கேட்குறாங்க. அப்புறம் வந்து நம்ம இந்த ஆடு விற்பனை மையம் அதையும் கேட்குறாங்க. பிரான்ச்சைசி கொடுக்கறதுல இந்த Pasumai Vikatan இந்த மாதிரி வந்த வீடியோஸ்ல எதுலேயோ வந்து பிரான்ச்சைசி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. மேபி அந்த வீடியோ வந்து ரொம்ப பெரிய வீடியோ, அதை கட் ஷார்ட் பண்ணி அவங்க சின்னதாக போட்டதுனால தகவல் எப்படி போய் மக்கள்கிட்ட சேர்ந்துருக்குன்னு தெரியல. பிரான்ச்சைசி கொடுக்குற எண்ணம் இப்போதைக்கு இல்லை. எதனால அப்படின்னா, எந்த ஒரு தொழிலையுமே நம்மளுக்கு இருக்க அதே இன்ட்ரெஸ்டோட, ஆர்வத்தோட, அந்த கவனத்தோட நம்ம கிட்ட இருந்து எடுக்கிற இன்னொருத்தவங்க அந்த தொழிலை முன்னெடுத்துட்டு போவாங்களா அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே ஒரு சந்தேகம் தான். இப்போ நீங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, இப்போ நீங்க நிறைய பிரான்ச்சைசி மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஜிகர்தண்டா, குல்ஃபி, டீ கடை, இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சைசியா ஓப்பன் ஆகும். அந்த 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 கம்பெனியை உருவாக்குனவங்க அந்த தொழிலை எந்த அளவுக்கு கவனமாகவும் திறமையாகவும் ரன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே அளவுக்கு கவனமும் திறமையும் ஈடுபாடோடவும் அந்த தொழிலை இன்னொருத்தவங்க கொண்டு போக மாட்டாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிராண்ட் நேம் ஈஸியா டைலூட் ஆகும். அப்படின்னா அந்த பிராண்டுக்கான வேல்யூ வந்து கம்மியாகும், மதிப்பு குறையும். ரெண்டாவது வந்து லாபகரமா ரன் பண்ணாம முடியாம போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால வந்து பிரான்ச்சைசி கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அதாவது வந்து எங்களுக்கு அதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. ஒன்னொன்னு அப்படின்னா பிரான்ச்சைசி பண்றப்ப ஒரு சப்ளைல ஒரு கம்பெனியே வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு டீ கடையே வைக்கிறோம் அப்படின்னா சப்ளை சைட்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், அந்த கடையை ரன் பண்றதை கம்ப்ளீட் கண்ட்ரோல் எப்படி ஒரு பிரான்ச்சைசி, அதாவது வந்து அந்த பிராண்ட் ஓனர் கிட்ட இருக்குங்கிறதா, அந்த கம்பெனி கிட்ட எப்படி பிரான்ச்சைசியோட கண்ட்ரோல் இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த பிரான்ச்சைசி மாடல் வந்து சக்சஸ் ஆகும். இப்போ நீங்கள் நிறைய வந்து சர்வதேச இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா KFC, McDonald இவங்கெல்லாம் எப்படி ரன் பண்ணுறாங்க. சின்ன சின்ன பிரான்ச்சைசி, ஊருக்குள்ளே இருக்க மாதிரியான பிரான்ச்சைசிலாம் வந்து ஏன் வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் காரணம். சும்மா நான் ஒரு பிராண்டு கிரியேட் பண்ணுறேன், எனக்கு நல்லா ஓடுது, உடனே அதை பிரான்ச்சைசி கொடுக்குறேன். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கருப்பட்டி காப்பிலாம் இருக்கும். இன்னைக்கு ஊரில் எங்கே பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பின்னு இருக்கு. அதே மாதிரி முடிவெட்டுற கடை பிரான்ச்சைசி இருக்கு, ஐஸ்கிரீம் கடைகள் இருக்கு. இது எல்லாமே ஒரே மாதிரியா ஆப்ரேட் ஆகுதுன்னா ஒன்று ஒரு ஸ்டோர் ஒரு மாதிரி. பிரியாணி கடை, பிரியாணிஸ் நிறைய பேர் வந்து பிரான்ச்சைசி மாதிரி பண்றாங்க. இதுல வந்து நாங்க மெயினா நினைக்கிறது ஒரு பிரான்ச்சைசி சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த ஆப்ரேஷன்ஸ், அந்த கடையோட ஆப்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா பண்ணணும். இதுதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இந்த டேஸ்ட்ல தான் இருக்கணும், இந்த குவாலிட்டி தான் மெயின்டைன் பண்ணணுங்கிற மாதிரி இதை எல்லாத்தையுமே ஒரு நிர்வாகம் வந்து கட்டுக்குள்ள வச்சிருந்தா மட்டும்தான் அதை பிரான்ச்சைஸியே கொடுக்கணும். இல்லைன்னா பிரான்ச்சைசி ஈஸியாக ஃபெயிலியர் ஆகிடும். அதனாலேயே நாங்கள் வந்து இந்த பிரான்ச்சைசி பண்ற மாதிரி இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த ஆட்டு தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினைக்கிறத விட ரொம்ப கஷ்டமான தொழில்.
ஆடு கொள்முதல்ல கூட நாங்கள் இவ்வளோ கண்ட்ரோல் ஏன் பண்றோம் அப்படின்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த ஆடு வியாபாரத்துல லாபம் ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லி. இதுல வந்து லாபம் வந்து ரொம்ப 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 கம்மி. இந்த தொழிலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நாங்க நினைச்சதுமே அதுதான், ஒரு ஆட்டுக்கு 500 ரூபா 1000 ரூபா ஈஸியா லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சோம். கிடையாது. வளர்ப்புலையும் சரி, அதாவது வளர்த்து விற்கிறவங்களும் சரி, கொள்முதல் பண்ணி அதாவது வாங்கி விற்கிற வியாபார முறையிலும் சரி, இதுல இருக்க லாபம் ரொம்ப சின்ன லாபம். அப்ப வந்து விற்பனையில கொள்முதல்ல இதுல எல்லாம் ஏன் இவ்வளவு இறுக்கி பிடிச்சி இந்த வேலையை நாங்க பண்றோம் அப்படின்னா, இதுல மார்ஜின் ஆஃப் எரர்ஸ்ன்னு சொல்ற மாதிரி வந்து நீங்க தப்பு செய்யறதுக்கான சந்தர்ப்பங்களே கிடையாது. நீங்க ஒரு சின்னதா கூட ஒரு மிஸ்டேக் பண்ணக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா இந்த தொழில் நஷ்டத்துல போயிடும். இதுல ஒரு 1000 ரூபாய் லாபம் இருக்குப்பா, நான் பண்ணின ஒரு சின்ன தப்புனால ஒரு 300 ரூபா லாபம் கம்மியாச்சு, 700 ரூபா கிடைக்குதுன்னா பிரச்சனை இல்லை. இருக்க லாபமே 250 ரூபாயோ இல்லை 300 ரூபாயோ, அதிகபட்சமா 300 ரூபா, குறைஞ்சபட்சமா ஒரு 200 ரூபா இருக்கும். ஒரு ஆட்டுக்கே நான் சொன்னேன், ஒரு கிலோ கிடையாது. அப்போ ஒரு ஆட்டுக்கே இவ்வளவுதான் லாபம் இருக்குங்கிறப்ப இதை நீங்க நூல் பிடிச்ச மாதிரி இழுத்த மாதிரி நீங்க செய்யலை அப்படின்னா ஈஸியா அது நஷ்டத்துல போயிடும். அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தொழில்ல வந்து கொள்முதல்ல நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும், டிரான்ஸ்போர்ட்ல என்ன கவனம் பண்ணணும், விற்பனையில நம்ம எந்த அளவுக்கு இதை இழுத்து பிடிச்சி இந்த விற்பனையை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனாலதான். ஒரு தொழில்ல வந்து பாதிக்கு பாதி லாபம் இருக்குன்னா நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், இது பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. 10% லாபம் இருக்கு, பெரிய லாபம். ஆனா இதுல இருக்க லாபம் ரொம்ப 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 சின்ன லாபம். அப்ப இந்த இடத்துல நீங்க மிஸ்டேக்கே பண்ணாம பண்ணணும் அப்படின்னா கொள்முதல்ல, விற்பனையில, ஆஃப்டர் கலெக்ஷன், அதாவது சேல்ஸுக்கு அப்புறம் இருக்க கலெக்ஷன், இது எதுலையுமே மிஸ்டேக்கே பண்ணாத மாதிரி ஒரு ப்ராசஸ் ரெடி பண்ணணும்.
எல்லா கேள்விகளுக்கும் நல்ல விரிவா விளக்கம் கொடுத்தீங்க. இந்த ஆட்டு வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கும் புதுசா இந்த ஆடு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து உபயோகமா இருக்கும்னு நம்புறோம். அடுத்த ஒரு சந்திப்புல வந்து இன்னும் நிறைய பேசலாம்.
Thank you.